காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 1 பகுதி 175. அம்மா. தாய் அன்பை போல கலப்படமே இல்லாத பூரணமான அன்பை இந்த லோகத்தில் வேறெங்குமே காண முடியவில்லை. பிள்ளை எப்படி இருந்தாலும் தன் அன்பை பிரதிபலிக்காவிட்டாலும் கூட தாயாராகப்பட்டவள் அதை பொருட்படுத்தாமல் பூரணமான அன்பை செலுத்தி கொண்டே இருக்கிறாள். பெற்ற மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லு என்று இதைத்தான் சொல்கிறோம். தேவி அபராத க்ஷமாபண ஸ்தோத்திரம் என்று அம்பாளிடமே நம் குறைகளைச் சொல்லி மன்னிப்பு கேட்டுக்கொள்கிற ஸ்துதி ஒன்று இருக்கிறது. அதில் துஷ்ட பிள்ளை இருப்பதுண்டு, ஆனால் துஷ்ட அம்மா என்று ஒருத்தி கிடையவே கிடையாது என்று வருகிறது. பரிபூரணமான அன்பையும் தன்னலமே இல்லாத உழைப்பையும் அம்மா ஒருத்தியிடம்தான் பார்க்க முடிகிறது. குழந்தையாக பிறக்கிற போதே அம்மாவிடம்தான் ஒட்டிக்கொள்கிறோம். ஆகாரம் தருவதிலிருந்து சகலத்துக்கும் அவள்தான் குழந்தைக்கு கதியாக இருக்கிறாள். வயது ஏறுகிற சமயத்தை விட பால்யத்தில்தான் தாயார் குழந்தை இருவருக்கும் பரஸ்பர அன்பு மிக அதிகமாக இருக்கிறது. அதிலும் மனித இனத்தை விட பசுக்குலத்திடம்தான் இந்த அன்பு நிரம்பி ததும்புகிறது. கன்று அம்மா என்று கத்துவதில் உள்ள ஆவல் மாதிரி வேறெங்கும் அன்பை பார்க்க முடியவில்லை. இதை பார்த்துத்தான் மனுஷ ஜாதியே அம்மா என்று கூப்பிட ஆரம்பித்ததோ என்று தோன்றுகிறது. தமிழில் மட்டுமல்லாமல் தெலுங்கு, மகாராஷ்டிரம், கன்னடம் முதலிய பாஷைகளிலும் அம்மா என்றே தாயாரை சொல்கிறார்கள். மலையாளத்தில் அம்மை என்பார்கள். சம்ஸ்கிருதத்தில் மா என்றும் அம்பா என்றும் சொல்வதும் இதேதான். ஹிந்தியில் மா, மாயி என்கிறார்கள். இங்கிலீஷ் மம்மி, மம்மா எல்லாமும் கன்றுக்குட்டியின் அம்மாவிலிருந்து வந்தவைதான் போலிருக்கிறது. இந்த அம்மாவின் அன்பு ஒரு பக்கம் இருக்கட்டும், இவள் இந்த சரீரத்துக்கு மட்டும்தான் அம்மா. அவளுடைய அல்லது நம்முடைய சரீரம் போன பிற்பாடு இந்த அம்மாவுக்கும் நமக்கும் சம்பந்தமே இல்லை. அப்புறம் வேறு கர்ப்பவாசம், வேறே அம்மாள் வருகிறாள். இப்படி சரீரத்துக்கு மட்டும் அம்மாவாக இல்லாமல் உயிருக்கு அம்மாவாக இருக்கிற ஒருத்தி இருக்கிறாள். சரீரம் அழிகிற மாதிரி உயிர் அழிவதில்லை. இந்த சரீரம் போன பிற்பாடு அந்த உயிர் இன்னொரு சரீரத்துக்கு போகிறது. இந்த உயிரின் அம்மாதான் நமக்கு சாஸ்வதமாக நிரந்தரமாக எந்நாளும் தாயாராக இருந்து கொண்டிருக்கிறாள். கன்றுக்கு பசுவை போல எந்த ஜன்மத்திலும் எந்த காலத்திலும் எல்லா பிராணிகளுக்கும் தாயாராக இருக்கும் பரதேவதையின் பாதார விந்தத்தில் நிறைந்த அன்பு வைப்பதே ஜன்மா எடுத்ததன் பிரயோஜனம். ஜன்ம நிவர்த்திக்கும் அதுவே வழி. அதாவது உயிர் சரீரத்தை விட்ட பின் இன்னொரு சரீரத்தில் புகாமல் பேரானந்தத்தில் கரைவதற்கும் அந்த அம்மாதான் கதி. நமக்கு இருக்கிற சக்தி எல்லாம் அவளுடையதுதான். ஒரே அகண்ட பராசக்தி தான் கண்டம் கண்டமாக துண்டு துண்டாக ஆகி இத்தனை ஜீவராசிகளிடமும் துளி துளி சக்தியை வெளிப்படுத்துகிறது. நாம் சொந்த முறையில் எதையும் சாதித்ததாக பெருமைப்பட்டு கொள்ளவும் அகம்பாவம் கொள்ளவும் கொஞ்சம் கூட நியாயமே இல்லை. நாம் எதை செய்திருந்தாலும் எல்லாம் அவள் கொடுத்த சக்தியால் தான் நடக்கிறது.
இதை உணர்ந்து அகம்பாவம் சிறிதும் இல்லாமல் அவளிடம் சரணாகதி செய்தால் ஒரே அம்மாவான அவள் இகத்திலும் பரத்திலும் பரம அனுகிரகம் செய்வாள். எப்படி எதுவும் கேட்க தெரியாத குழந்தைக்கு வேண்டியதை தாய் தானே கவனித்து தருகிறாளோ அப்படியே ஜெகன்மாதாவாகவும் கருணாமூர்த்தியாகவும் உள்ள அம்மா உண்மையான பக்தி வைத்தவர்கள் தன்னை எதுவும் கேட்காவிட்டாலும் கூட தானாகவே அவர்களுக்கு இகலோகத்தில் வித்தை, செல்வம், தேககாந்தி முதலியன தந்து பின்பு ஞானத்தில் பழுத்து பரமானந்தத்தை பெறும்படி அருள் புரிவாள். பரமஞான அத்வைத ஆனந்தம் நமக்கு கிடைத்து நாம் அந்த ஆனந்தமாகவே ஆகிவிடுவது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது அவள் நம் கர்மாவை எல்லாம் தீர்த்து என்றைக்கோ ஒரு நாள் தரப்போகிற நிலை. அது கிடைக்கிற போது கிடைக்கட்டும். அதுவே கிடைக்கவில்லையே என்ற குறை இப்போது நமக்கு வேண்டாம். இப்போது நமக்கு பரம அன்பு அம்மாவான அம்பாள் இருக்கிறாள். அவளுடைய அன்பை நினைத்து அவளிடம் நாமும் அன்பை செலுத்துவதற்கு இப்போதே நமக்கு சாத்தியமாகிறது. இதில் உள்ள ஆனந்தத்துக்கு மேல் நமக்கு எதுவும் வேண்டாம். அம்பாள் தியானத்தை விட நமக்கும் நம்மாதிரியே அவளை அம்மாவாக கொண்ட சகல லோகத்துக்கும் நிறைவான இன்பம் வேறில்லை. சகல லோகமும் சமஸ்த ஜீவராசிகளும் க்ஷேமமாக இருக்க அன்பே உருவான சாக்ஷாத் அம்பிகையை எப்போதும் ஆனந்தமாக நினைத்து கொண்டிருப்போம்.